அன்புடன் கோவிந்தராஜலு. இன்று மே மாதம் இருபதாம் தேதி, வைகாசி மாதம் ஏழாம் தேதி காலை பத்து மணி வானிலை நிலவரம். நே நேத்தி மழை எதிர்பார்த்தோம் டெல்டாவில், முந்தா நாள் எதிர்பார்த்தோம், சுத்தமாக மழையே பெய்யலைங்க மயிலாடுதுறை மாவட்டத்திலலாம். பரவலாக ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்களில் ப மழை பெஞ்சிருக்கு. தெற்கு டெல்டாவில், வடக்கு டெல்டாவிலலாம் சுத்தமாக மழை கிடையாது. பாண்டிச்சேரியில் லேசாக தூரி இருக்குது. சரி, டெல்டாவில் மழை பெய்யுமா பெய்யாதா? அடுத்த கேள்வி நீங்கள் அதான் கேட்ப கேட்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். மழை பெய்யும், ஆனால் பெய்யாது அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. அதாவது போன வருஷம் நான் பார்த்தேன், மன்னார் வளைகுடா கிட்ட தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒரு சுழற்சி வந்தது, ஆனால் மழை பெய்யலை. அதாவது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒன்று ஒன்றுமே வானிலையை வந்து நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று வந்து தென்மேற்குலேருந்து வருது, கேரளா கர்நாடகா வழியாக ஊடுருவி உள்ளே வர்றப்ப இந்த எதிர்காற்று போய் அதை குளிர்விச்சு மேற்கு தொடர்ச்சி மலை மலையில் தானே மறைக்கும் காற்றை, மறைச்சி அது வந்து அங்கே வந்து குளிர்விச்சு அங்கேயே மழை பெஞ்சிடுது. இங்கே வர்ற காற்றுக்கு வந்து குளிர்விக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. இங்கே நீராவி காற்று வர்றது இன்னொரு இது ஒரு பெரிய டிராபேக் இந்த வாட்டி நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கீழே ஒரு சுழற்சி வந்து தென் அரைக்கோளத்தில் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள், அது வந்து நீராவி காற்றை அது பாதி எடுத்துக்குதுங்க. இந்த பக்கம் ரைட்டில் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது, அதாவது வந்து வங்கக்கடல் பகுதி, தென் அரைக்கோளத்தில் வங்கக்கடல் பகுதியில் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் அது வந்து காற்று எடுத்துக்கிட்டு நீராவி காற்று, அதாவது தென் அரைக்கோளத்துலேருந்து வர்ற காற்றை கர்நாடகாவும் கேரளாவும் எடுத்துக்கிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், திருச்சி வரைக்கும் வந்து அந்த காற்றுடைய சாரல் தூறல் எல்லாமே அதோடு முடிஞ்சு போயிடுது. நம்ம பக்கம் வர்றப்ப இந்த கமலஹாசன் படத்தில் சொல்கிற மாதிரி வெறும் காற்று தாங்க வருது. அதை குளிர்விக்கிறதுக்கான, ஏன்னா நீராவி காற்றாக இல்லை, அது குளிர்விக்கிறதுக்கான அமைப்பு நம்மள்கிட்ட கிடையாது. ஆனால் வடமேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீராவி காற்று கிழக்கிலேருந்து, அதாவது வந்து ஈஸ்டர் லைட்ஸ்னு சொல்லுவாங்க, கிழக்கு காற்று வர்றப்ப அதில் நீராவி நிறைஞ்சிருக்கும். இப்போ இங்கே நீராவியே கிடையாதுங்க. நீராவியே இல்லாதனால மேகமே இருக்குது, அதாவது வெறும் மேகம், வெத்து மேகம் இருக்குது. இது வந்து தரைப்பகுதியில் இருக்கிறப்ப ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது நைட்டு போங்காட்டி, அதுவும் இல்லாமல் இந்த சுழற்சி என்ன பண்ணிங்கன்னா ஆசிலேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது, மேலே போகுது கீழே வருது. எப்படி அது நகர்ந்து வந்தாலும் டெல்டா கரையோரங்களில் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மழை பெய்யாது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நாற்பது கிலோமீட்டர் வித்தில் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்து சொல்லியிருப்பேன். பெய்யும், பெய்யாமல் பெஞ்சிருச்சுன்னா ஏங்க பெ சொன்னீங்க பெஞ்சிருச்சு, ஏன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் சொன்னது. அதனால் இப்போ மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதியத்துக்கு மேலே இன்னும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னான்னு கேட்டிங்கன்னா, மதியத்துக்கு மேலே கடலில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் நீராவி எடுத்து கடலில் இறங்கிடும். இனிமேல் ஆசிலேஷன்லாம் ஆகாது. அது மதியத்துக்கு மேலே அது ஸ்டெபன் ஆகிடும். ஸ்டெபன் ஆகி ஒரு தாழ்வு பகுதியாகவே மாறி அதுக்கப்புறம் அங்கே இங்கேயும் அலைய முடியாது. அதனால் ஆணி அடித்த மாதிரி, அதாவது கீழே அடுக்கு சுழற்சியோட தொலைஞ்சிடும். இப்போ மேலடுக்கு சுழற்சி கீழே அடுக்கு சுழற்சின்னு அப்படி மாறி மாறி இருக்குல்ல, கீழே அடுக்கு சுழற்சியோட சேர்ந்துன்னா கடலோட சேர்ந்த சுழற்சி அதோட சேர்ந்து அப்படியே உள்ளே போயிடும். அதாவது மாறி அது ஸ்டெபன் ஆகிடும். கடலோடு சேர்ந்து இணைந்த சுழற்சியாக மாறினா தான் அது த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலம், அப்புறம் புயல். ரிமால்னு ஒரு புயலாக மாறி அது ஒடிசாவுக்கு புவனேஸ்வர் இல்லை வந்து மேற்கு வங்கத்தில் போய் கரையை கடக்க போகுது. ரைட்டுங்களா? இப்போ மழை பெய்யாததுக்கான காரணம் சொல்லிட்டேன். அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் சுழற்சியே இருந்தாலும், இப்போ நமக்கு தலைக்கு மேலே டெல்டா தலைக்கு மேலே சுழற்சி இருக்குது, நல்லா வெயில் அடிக்குது, இருந்தாலும் மழை பெய்யாது. இது ஒரு நல்ல பாடம். அதாவது வந்து சுழற்சி இருக்குது, மழை வந்துடும், இனிமேல் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்ல பாடம். அதாவது வந்து நீராவி இல்லாமல் மழை எங்கேருந்து பெய்யும்? பெய்யாது அப்படிங்கிறது நல்லா க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. நீலா நீராவி சுமந்து வர்ற காற்று கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் வந்து வருது. அது வந்து அந்த கிழக்கு காற்று போய் குளிர்விக்குது. குளிர்விக்கிறதுனால என்ன பண்ணுது, அங்கேயே மழை பெஞ்சிடுது. அதனுடைய தூறல் சாரல் வந்து திருச்சி வரைக்கும் வருது. அதுக்கு மேலே அதனால் வர முடியல. வந்தாலும் அந்த காற்றுல நீராவி இல்லை, வெறுங்காற்றாக வருது. அதை குளிர் வச்சு புண்ணியம் இல்லை. அதனால் மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பெய்யலை. ஒரு விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் இன்றைக்கி மதியத்திலேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் புயலாக மாறி அதாவது வங்கக்கடலை விட்டு நகர்ந்து போயிடும். நகர்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வெப்பநிலை, அதாவது கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலையை அதிகரித்து போயிடும். சரி, இது வந்து சுழற்சிக்கு மேலே வடக்க வட மேற்கில் தான் அந்த மேக குவிகளை ஏற்படுத்தும். தெற்கையும் கொஞ்சம் ஏற்படுத்தும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதிகமான மேக குவிகளை வந்து வடக்கு வடகிழக்கு தான் அந்த காற்று குவிதலை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து காற்று குவிதல் ஏற்படுது. திரு சென்னை, அதாவது வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்லாம் வந்து மழை பெய்யறதுக்கான மேக உற்பத்தியான கடலுக்கு போயிடுச்சுங்கிறதுனால கொஞ்சம் நீராவியை எடுத்து அங்கே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் சென்னையில் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டாவில் மழை பெய்யும், நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மழை இருக்காது. மழை பெய்யலாம் அப்படிங்கிற கட்டத்தில் மட்டும்தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன தென்மேற்கு பருவமழை நேற்று பத்தொம்போதே ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிட்டாங்க அந்தமானில். அதாவது வந்து அதாவது நான் தான் சொல்கிறேனே, பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. ஆனால் வந்து ஐஎம்டி இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அது சொல்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கணக்கீடு வேணும். அதனால் அவங்க வந்து ஜூன் ஒன்று ரெண்டு இல்லை மே முப்பத்தொன்று அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வாட்டி அது நடக்காது. ஏன்னா ரொம்ப நாள்லாம் தள்ளி போட முடியாது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலேயே, அதாவது மே இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலேயே அவங்க சொல்லி ஆகணும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சுன்னு. ஏன்னா பத்து பொருத்தமும் பத்தமாக இருக்குது, ரொம்ப எல்லாம் மாப்பிள்ளையை ஒத்திலாம் போட முடியாது. சரின்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அவங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரி, இது வந்து அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, ஏற்கனவே போன வருஷம் நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க, ஒரு எங்களுக்கு வந்து சொல்லலை, அதனால் நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை எடுக்கலைன்னு சொல்லலாம் ஒரு அரசியல் ஆச்சு. அதனால் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பையும் அரசாங்கம் வந்து அப்பா இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துட்றாங்க. முன்னெச்சரிக்கையாக இருந்துங்க, நாளைக்கு எங்களை குறை சொல்லாதீங்க, எங்கள் மேலே தப்பு இல்லை, எங்கள் தண்டா தீர்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்களே தவிர அதில் வந்து அதில் இருக்க சான்ஸும் இருக்குது தான். ஆனால் நம்மளோட உண்மை நிலைமை என்னன்னா, தமிழகத்தில் மழை பெய்யாமல் இல்லை, தெற்கு மாவட்டங்கள்லாம் பெய்யுது. நம்ம டெல்டாவில் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. கேரளாவிலலாம் ஃப்ளட்டு அதான் பார்க்குறோம், டிவியில் டெய்லி பார்க்குறோம் பார்க்குறோம். இப்போ வந்து நேற்று மணப்பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மழை, அங்கெல்லாம் தண்ணி பஞ்சாங்க, குடத்தை தூக்கிட்டு நிற்பாங்க. அங்கெல்லாம் ரோட்டில் தண்ணி நிற்கிது, ஓ ராமான்னு நிற்கிது. குடத்தை வச்சிருந்தாலே குடம் ஃபுல்லாக இருக்கும் போட்டு அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். இப்போ தி திருச்சி வரைக்கும், திருச்சியிலையும் கனமழை கனமழைன்னு இருக்காங்க. இல்லை இன்றைக்கி இந்த லட்சணத்தில் வந்து நமக்கு வந்து எல்லோ அலர்ட். இன்றைக்கி இன்றைக்கி வந்து மயிலாடுதுறையெல்லாம் எல்லோ அலர்ட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகையெல்லாம் எல்லோ அலர்ட்டு, மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் ரெட் அலர்ட்டு. அது மட்டும் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் நமக்கு தெரியுது, ஈரப்பதமான காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, பருவக்காற்றுனே சொல்லுவோம், பருவக்காற்று வருது, அதை குளிர்விக்குது இந்த சுழற்சி. அதனால் அதாவது சுழற்சி கிட்ட இருந்தாலும் தலைக்கு மேலே இருந்தாலும் மழை வந்து நீராவி காற்று இல்லாமல் பெய்யாது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மையாக நமக்கு இப்பொழுது புரிஞ்சு போச்சு. அதனால் போன வாட்டி போன வருஷமே பார்த்தோம், மன்னார் வளைகுடாவிட்ட இதே நாளில் ஒரு சுழற்சி ஒன்று வந்து அது நமக்கு பெய்யலை. அது அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் இது இந்த மாதிரி ஒரு சுழற்சி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், தமிழ்நாடு டெல்டாவெலாம் தத்தளிச்சிக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் நிச்சயமான உண்மை. ஏன்னா இப்போ வந்து வெறும் காற்று தாங்க வருது, கதை தான், வெறும் காற்று தான் வருது, அதில் நீராவி இல்லை. நீராவி எடுக்கிறதுக்கும் ஒன்றும் பெரிய வழி இல்லை. வெயில் அடிக்கலை, வெயில் அடித்து அது வெப்பமாயிடுச்சுன்னா வெப்ப சலன மழையாவது பெஞ்சிருக்கும், அதுக்கு வழி இல்லை. அதனால் இன்றைக்கி மதியானம், நாளைக்கு மதியானம், அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நீங்கள் வேலையை பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மழை மழைன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்ததை எல்லாம் விட்டுட்டு இந்த களைக்கொல்லி அடிக்கிறவங்களாம் ஒருத்தர் நண்பர் கூட சொன்னார், இருபத்தி மூணு நாள் ஆச்சுங்க எப்போங்க அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஐயோங்க ரெண்டு நாள் இருங்க, ஏன்னா ஏடை குறுக்க பெஞ்சிச்சு வச்சுக்க, தெற்க வந்து இப்போ வடக்க போயிடுச்சுனாலும் தெற்க வந்து காற்றுக்கு இதில் ஏற்படுத்திடுச்சுன்னா மழை பெஞ்சிடும், ஐயோ அதுக்கப்புறம் வீணாக போயிடும். அதனால தான் நம்ம அந்த விஷயங்களை சொல்கிறோம். அதனால் வந்து பெரிய மழைலாம் எதிர்பார்க்க முடியாது, வேண்டான்னு கூட நினைக்கிறேன். இப்போ சில பேர் சொல்கிறாங்க உங்கள் அரப்புக்காக தாங்க அந்த மழையே பெய்யாமல் போகுது அப்படிங்கிறது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீராவி இல்லை, அதனால் மழை பெய்யலை, அவ்வளோதான். தென் மாவட்டங்களில் கனமழை, தென்மேற்கு பருவமழை இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிவிடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கிட்டக்கிட்ட நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதாவது வந்து நீராவி காற்றை வந்து தெற்கு அரைக்கோளமும் பிரிச்சுக்குது, தென் மாவட்டங்களும் பிரிச்சுக்குது. அதனால் டெல்டா கரையோரங்களில் நீராவி காற்று வரல. அதனால் இந்த சுழற்சி இருந்தால் அதை குளிர்விக்க முடியலை. இப்போ கடலில் இறங்கிடுச்சுன்னா மதியத்துக்கு மேலே லேசான ஒரு நீராவி காற்று வந்து அதை வந்து குளிர்விக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக உற்பத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னையிலேருந்து இன்றைக்கி மதியத்துலேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் டெல்டாவில் மழை வாய்ப்பு. பாக்கி தென் மாவட்டங்கள்லாம் மழை இருக்கும். அதுவும் நிச்சயமாக தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சிங்கிறப்ப தென் மாவட்டங்கள்லாம் மழை இருக்கும். டெல்டா கரையோரங்கள்லாம் மழை இருக்காது. டெல்டா மக்கள், அந்த விவசாயிகள் பாக்கி வந்து ரெகுலர் வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி கல்யாணம் வச்சுருந்தாங்களாம் கூட பயந்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட எதுவுமே நடக்கலை. ரொம்ப அருமையான வெயில், நல்ல ஜம்முன்னு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து சுழற்சி தலை மேலே இருக்குது. ம மழை பெய்யலைங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி. எந்த வானிலை ஆய்வாளர்களுமே அதை வந்து எதிர்பார்க்கல. அதனால் வந்து லேசாவது தூரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். நிச்சயமாக இல்லை. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.